எம்மா, கலை அக்கா ஆட்டோக்குள்ள தான் இருக்கியாவ. நீங்க ரெண்டும் ஆஸ்பத்திரி கூடால வாங்கம்மா.
கலை, பிள்ளை. எக்கா, எக்கா, ரொம்ப முடியலக்கா. ரொம்ப முடியலையாம்மா? ஐயோடா, நல்ல வலி வந்துட்டு பாத்துக்க அந்த பிள்ளைக்கு. மக்கா, சீக்கிரமா ஆட்டோ எடுத்துட்டு போவோம் மக்கா. நம்ம தாமதிக்க ஒவ்வொரு நிமிஷமும் தள்ளைக்கும் பிள்ளைக்கும் ஆபத்து எதுவும் வந்துரும். சீக்கிரமா கிளம்புங்க மக்கா, பக்கத்துல இருக்க ஆஸ்பத்திரி போயிருவோம். எக்கா, நான் அந்த பக்கத்துலோடி வந்து ஏறி இருக்கேன், நீங்க பைய இதுல ஏறுங்க.
எக்கா, கவலைப்படாதீங்கக்கா, சீக்கிரமா ஆஸ்பத்திரி போயிடலாம்.
எடி சுந்தரி, ஆட்டோல ஏறுடி. பிள்ளை அப்படியே என் மேல சாஞ்சிக்க மக்கா.
லே மக்கா, நீ இருக்க இடத்துல கொஞ்சம் தள்ளி இருல, உன் மடியில நான் இருக்கேன்.
பிள்ளை, வலிக்கதாம்மா செய்யும். ஏறு, பிரசவம்னாக்கி உயிர் போயிட்டு உயிர் வாரது இல்லையா, மறுஜென்மம் எடுக்குது இல்லையாம்மா. இரு, ஒன்றும் இல்லை, டாக்டர் மாதிரி சொல்லது போல கேட்டா போதும், சோமையே பிள்ளை பிறந்துரும். என்னம்மா, ஒன்றும் கவலைப்படாத. அக்கா, எங்க அம்மாக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. ஐயா, உங்க அம்மைக்கு ஒண்ணும் இல்லம்மாக்கா. அவிய போஸ்ட் ஆபீஸ்ல போய் ரூபா எடுக்கிறதுக்கு வேண்டி உங்க ஊர் வரைக்கும் போனாவ. இப்ப வந்திருப்பாவ. விஷயத்த விஜய் சொல்லிட்டாமாக்கா. இனி இப்ப வந்துருவாவனா?
இல்ல மக்கா, எல்லா ஆட்டோலயும் பிரசவத்துக்கு இலவசம்னு போட்டிருப்பாவ. அப்ப இந்த ஆட்டோக்காரருக்கு ரூபா கொடுக்காண்டாமோ?
வாய மூடிட்டு வால, அப்புறம் பாதியில இறக்கி விட்டா என்ன செய்யுது? கலை, கொஞ்சம் அப்படி தள்ளி இருமா, உன் முடியா வாய்க்குள்ள விழுந்துகிட்டு இருக்கு. ஒரு ஸ்லைடு கிளிப் ஏதாவது இருந்தனாக்கி எடுத்து அப்படியே முடிய கெட்டி விட்டுட்டி, பாவம்.
ஏனே, சீக்கிரம் பைய பார்த்து உள்ள போங்க.
ஆஸ்பத்திரி முன்ன வந்தாச்சு. ஏறு விஜய், ஓடி போய் நீங்க ரெண்டரும் இந்த ரிசப்ஷன்ல போய் சொல்லுங்க மக்கா.
சரி அத்தை, சொல்லியோ.
கலை, பைய இறங்கி வா மக்கா. ஐயோ, கொஞ்சமா முடியலக்கா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. கஷ்டமாதான் மக்கா இருக்கும். பைய வா, பைய இறங்கி வா. கலை, பைய இறங்கி வாமா. இல்ல, தள்ளுல, சொல்ல வேண்டியதானே? ஆமா, ஒண்ணு ஒன்னத்தையும் உன்ட சொல்லிட்டு இருக்கேன். கலை, பார்த்து இறங்குமா. கலை, ஒன்னும் கவலைப்படாத, ஆஸ்பத்திரி வந்தாச்சு. என்ன, உள்ள போனதை எங்களை எல்லாம் பார்க்க விட மாட்டாவ. அவிய சொல்ல போல கேட்டு இருமா என்ன, அப்பதான் சீக்கிரம் பிள்ளை பிறக்கும். சரிக்கா. அம்மா, அப்பா. ஒன்னும் கவலைப்படாத மக்கா. இங்கேரு, இந்த பிரசவ அறைக்குள்ள போன பிறகு எங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு விட மாட்டாவ. நீ தான் கஷ்டப்பட்டு பெத்தெடுக்கணும். கேட்டியா மக்கா? ஒன்ன நீ மனசுல நினைக்காத, கடவுளே காப்பாத்துன்னு சொல்லுன. அம்மா, அப்பா, அம்மா அப்பான்னு சொல்லாத. அம்மையும் அப்பாயும் உள்ள வரமாட்டாவ. கடவுளே காப்பாத்துங்க, கடவுளே சீக்கிரமா எனக்கு பிள்ளை பிறக்கணும்னுட்டு மனசுல வேண்டிக்க மக்கா.
எம்மா, எம்மா.
இல்ல, மூக்கு குத்தர உளுந்துறாதல, சாடி ஓடி வாரான்.
எம்மா, ரிசப்ஷன்ல சொல்லிட்டு சீக்கிரம் வாருங்க கூட்டிட்டு. ஓடி வந்ததுல கால்ல ஒரு சுளுக்கும் கிடைச்சுக்கிட்டுப்பா. மேடம், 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 ரொம்ப அவசரம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கமலி, சாப்பிட போமா? ரெண்டு பேஷண்ட்டுக்கு சார்ட் எடுக்கணும். அந்த சார்ட் எடுத்து கொடுத்துட்டு நம்ம போமா?
மேடம், நான் ரொம்ப நேரமா அவசரம் அவசரம்னு சொல்லிட்டு உங்கள்ட்ட பேசிட்டு இருக்கேன்.
ஆ, ஓபி நம்பர் சொல்லுங்க. உங்களுக்கு?
நீங்க எனக்கு பதில் தராம அவியல்ட்ட போய் சாப்பாடை பத்தி பேசிட்டு இருக்கிறியாக்கா? எங்க அக்காளுக்கு திடீர்னு பிரசவ வலி வந்துட்டு. கொஞ்சம் ஸ்ட்ரெச்சர் ஏதாவது தந்தீங்கன்னாக்கி நல்லா இருக்கும்.
நீங்க பையன் அவியல கூட்டிட்டு வாருங்க. நீ இப்ப ஸ்ட்ரெச்சர்லாம் கேட்டவனைக்கு அங்க இருந்து இங்க வர்றதுக்குள்ள நேரம் ஆயிரும். கலை, பைய பார்த்து வாமா. இல்ல, இல்ல, ஒரு காரியத்துக்கும் உருப்பட மாட்டியல. அந்த பிள்ளை நடந்து வரைக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு, நீ தள்ளு வண்டி கேட்டதுக்கு நீ கொண்டு வர மாட்டியோ?
நீ கொஞ்சம் சத்தம் போடாம நில்லுமா.
இவங்களா பேஷண்ட்? ஆமாம்மா, பார்த்தா தெரியலையோ? சரி, எப்பத்துல இருந்து வலி வந்திருக்கு? ஒரு மணி நேரமா வலிதாம்மா. ஐயா, அப்ப இந்த பேஷண்ட உடனே மேல லேபர் வார்டுக்கு அனுப்புவோம். பத்தக்கா எங்க போனா? நீங்க நேரா அந்த பக்கத்துல ஒரு ஸ்டெப்ஸ் இருக்கா, அது வழியா நீங்க மேல போங்க, லேபர் வார்டு வரும். அதுக்குள்ளால நீங்க அவங்கள அனுப்புங்க, நாங்க இங்க இருந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுறோம். கலை, வாமா போவோம். ஏட்டி சுந்தரி, என்ன சொன்னா? டோக்கன் போட்டுச்சியா? ஏக்கா, உடனே மேல லேபர் வார்டுக்கு கூட்டிட்டு போக சொன்னாவக்கா. ஆ, தாங்க முடியலக்கா. சரி சரி, நீங்க வாங்க. ஏட்டி, மேல என்ன தட்டி எழுதி இருக்கு? LABOR. எத்தனாம் கிளாஸ் டி படிச்சா? எடுத்து கூட்டிட்டு கிடக்கா. செருப்ப கழட்டி போட்டுட்டு பேஷண்ட் மட்டும் உள்ள வாருங்க. கலையரசி, ஒன்னும் கவலைப்படாதம்மா. என்ன கஷ்டம் வந்தாலும் ஆண்டவரே காப்பாத்துங்கன்னு மட்டும் சொல்லு, என்னம்மாக்கா? மனசை தளர விடாதம்மா. ஆமாமாக்கா, என்ன நடந்தாலும் மனசை மட்டும் தளர விடாதம்மாக்கா. எல்லாம் கடவுள் நல்லபடியா நடத்தி தருவாரு. ஏட்டி, எனக்கு மனசு படபடன்னு அடிச்சிட்டு கிடக்குட்டி. பேஷண்ட உள்ள கூப்பிட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு? நீங்க நின்னு சும்மா பேசிட்டு நிக்கிறிய. அவள உள்ள அனுப்புங்க. நாலஞ்சு புத்திமதி சொல்லி கொடுத்தோம்மா. அக்கா, போயிட்டு வரேன்க்கா. சரிம்மா, சோமா பிள்ளைய பெத்து எடுத்துட்டு வாம்மா. செருப்பை கழட்டி போட்டு உள்ள வாங்க. ஐயோ பாவம், என்ன செய்யறதுக்கு வள்ளி? ஐயோ சுந்தரி, உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் அவ ஞாபகம் தானே வரோம்க்கா. வாயில வள்ளின்னு வந்துட்டு உடனே கோவப்படாத. கேரு, வள்ளிக்கு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லிடுவேனே. என் மோகன் வரட்டுக்கா. அங்க பாருங்கக்கா, இன்னைக்கு அங்க நிறைய டெலிவரி ஆயிருக்கும் போல இருக்கு. லட்டெல்லாம் கொடுத்துட்டு இருக்கியாவக்கா. ஏக்கா, நான் போய் ரெண்டு லட்டு வாங்கிட்டு வரட்டா? உங்களுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணுன்னு. சரி, சும்மா நில்லு, உன வேணா போய் வாங்கிட்டு வா போ, எனக்கு ஒண்ணும் வாங்காண்டாம். ஐயே, லட்டு தீந்துட்டு போலுக்க. யாதுக்கும் பார்த்துட்டு வரேன். ஆண்டவா, நல்லபடியா அந்த பிள்ளைக்கு பிள்ளை பிறக்கணும். எந்த கஷ்டமும் வரக்கூடாது கடவுளே. எக்கா, எக்கா. என்ன சுந்தரி, லட்டு வாங்கி தின்னுட்டியா? போறதுக்குள்ளாடி கொடுத்து தீந்துட்டாவக்கா. கடைசியா டப்பாக்குள்ள ரெண்டு லட்டு கிடந்து. நான் கிட்ட போன முறைக்கு அவிய தரலக்கா. நான் கேட்டா வாங்க முடியும்? அந்த பக்கம் நின்ன ஆளுகளுக்கு கொண்டு போறாவ. சரி சுந்தரி, சத்தம் போடாம நில்லு. எனக்கு மனசு படபடன்னு அடிச்சுட்டே கிடக்குது. உள்ள என்ன நடக்குதோ தெரியல இல்லையாக்கா? லேல, எங்கன்னு கேளுல.
கொஞ்சம் இருமா, ஃபோன் பண்ணி கேக்கேன்.
பாத்தியாட்டி வசந்தா, பக்கத்துல தான்ட்டி நான் இருந்தேன். என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம ஒத்தைக்கு ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கத பாருட்டி அவ. இப்ப எதையும் சொல்லாதுங்க. புறக்கு இங்க இந்த பையன் நாடகம் நடத்திடுவான். சத்தம் போடாம இருங்கம்மா. பிள்ளை பிறந்தோ என்னதோ கடவுளே. வீட்டுல தள்ளைய கொண்டு இருத்திட்டு போனான், நம்ம மேல நம்பிக்கை இல்லாம. அவ சமயம் பார்த்துல காலை வாரிட்டு போயிட்டா.
கொஞ்சம் வாயை மூடிட்டு நிப்பியலா?
உண்மையை சொன்னா அவனுக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வருவு கண்டியாட்டி வசந்தா.
என்ன, வந்துட்டியா? எவ்வளவு நேரம் உனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன். உன் போனை பாரு.
ஒரு சின்ன வேலையா போயிருந்தேன் மக்கா, போன் எடுக்க முடியல, அதான். ஆமா, கலை எங்க மக்கா?
அவிய உள்ள பிரசவ அறைக்கு போயிருக்கியாவ.
என்னல ஆச்சு? என்னல சொல்லி அவன்?
கலைய பிரசவ அறை கூட்டிட்டு போயிருக்காவளாம்.
ஏ அம்மா, எனக்கு கால் என்ன வியாதனை எடுத்துட்டம்மா. எழுவோல ராத்திரி எழுவோல படுக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
என்னம்மா, அந்த சைடு போவோம்.
ஆ, வாரேன் மக்கா.
எல்லாம் எழுவோல காப்பி தண்ணியாவது வாங்கி தந்துட்டு போல.
பாட்டி, வெளியே கேண்டீன் இருக்கு. நான் வேணா பைசா தந்துட்டு போறேன், நீங்க வாங்குறீங்களா?
என்ன, பாட்டிக்கு நான் வேணா காப்பி வாங்கி கொடுக்கேன். நீ உள்ள போனே.
ஆ, சரி மக்கா. எங்க?
என்ன, என்ன ஒரு படி இருக்கு என்ன பின்னால. இந்த படியிலோடி மேலே ஏறி போனே, நேரா போகும்போது பிரசவ அறை தான் இருக்கு. வெளிய எங்க அம்மையும் பக்கத்தே நிப்பாவ. நேரா போனே.
சரி மக்கா, நான் போறேன். பாட்டி, இந்த 100 ரூபா, போய் காப்பி ஏதாவது வாங்கி குடிச்சுக்கிட்டு ஏதாவது சாப்பிட்டு வந்து இருங்க.
ஏக்கா, உள்ள போய் அரை மணி நேரத்துக்கு மேல ஆவிட்டு இல்லையா? ஆமா பத்தியா வள்ளி, என்ன ஆச்சோ தெரியலையே. ஏக்கா, வீட்டுல உங்க பிள்ளைகள் ரெண்டும் தனியா இல்லையாக்கா இருப்பாவ? விஷயத்த போன் பண்ணி சொன்னீங்களா? சொல்லணும் வள்ளி. வீட்டுல அவர் வந்தாரோ என்னதோ தெரியல. இவ்வளோ அடி போட்டுட்டு இருக்காளோ, என்ன செய்துட்டு இருக்காளோன்னு தெரியல. சரி, ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிருங்கக்கா. சொல்லலாம், முதல்ல என்ன நடக்கும்னு பாப்போம். ஏக்கா, நியால்ஸ் வராக்கா, நியால்ஸ் வரா. வின்சி மலருக்கு சொந்தக்காரங்க இருக்கீங்களா? வேற டி, வின்சி மலர்னு யாரும் இல்ல கூப்பிட வந்திருக்கா. வின்சி மலர். சிஸ்டர், நான் தான் வின்சி மலருக்கு அக்கா. எண்ணெயும் டவலும் கொண்டு வரேங்க. அண்ணா, கொண்டு வரேன் சிஸ்டர். புனித மலர், டர்க்கி எண்ணெயும் கேட்காம பாத்துக்க. எக்கா, நம்மளும் இனி டர்க்கி டவலு அப்புறம் எண்ணெய்லாம் வாங்கி கொடுக்கணும்லாக்கா? ஆமா பத்தியா, இந்த பயவுளையில் எங்க போச்சுன்னு தெரியல. உன மோ எங்க போனா? இங்க நின்னுட்டு இருந்த மாதிரி இருந்து. ராஜகுமாரன் கீழே இடம் கேட்டுட்டு நிக்கியான்னு சொல்லிக்கிட்டு தானேக்கா என் மோன் போனா. சரி, அவனை ஃபோன் பண்ணி கூப்பிடு. திடீர்னு கேட்டாவனா நம்ம எங்க ஓடுவோம்? கூப்பிடுங்கக்கா. சிஸ்டர், என்னாருங்க? டெலிவரி ஆயிட்டா சிஸ்டர்? கேட்க கேட்க பதில் சொல்லாம போறத பாருங்கக்கா. தலை பிரசவமாமா? இல்லக்கா, ரெண்டாவது பிரசவம் பார்த்துடுங்க. என்ன தங்கச்சிக்கு. அப்படியா? மூத்தது ஆணா பொண்ணா? மூத்தது ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது. இப்ப என்ன பிள்ளை பிறக்கும்? எந்த பிள்ளை பிறந்தாலும் சரிதான்க்கா. ஆமாம்மா, இந்த காலத்துல எந்த பிள்ளை பிறந்தாலும் சோமையே பிறக்கணும். ஆமா, நீங்க யாருக்கு வேண்டி காவல் இருக்கிறிய? எங்களுக்கு தெரிஞ்ச பிள்ளை, எங்க தங்கச்சி மாதிரி ஒரு பிள்ளைம்மா. அது உள்ள போயிருக்கு. போய் ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆச்சு, இன்னும் ஒரு தகவலும் இல்ல. வின்சி மலர், சொல்லுங்க சிஸ்டர். உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. கடவுளே, உங்களுக்கு ரொம்ப நன்றி. சிஸ்டர், சிஸ்டர், சொல்லுங்க. பிள்ளை எப்ப காட்டுவிய சிஸ்டர்? பேபி இப்ப உடனே எல்லாம் காட்ட மாட்டோம். பேபி இனி க்ளீன் பண்ணிக்கிட்டு எப்படியும் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் காமிப்போம். சிஸ்டர், கலையரசி என்னாச்சு சிஸ்டர்? உங்க டாக்டர் கூப்பிட்டு பேசுவாங்க. எல்லாம் நல்லபடியா நடக்கும்க்கா, கவலைப்படாதுங்க. கலையரசி சிஸ்டர், நாங்க தான் கலையரசி சொந்தக்காரவிய. சொல்லுங்க சிஸ்டர். கலையரசி ஹஸ்பண்ட் வந்திருக்காங்களா? வந்திருக்காங்கம்மா, கீழே நிக்காவ, இப்ப வந்துருவாவ. எல்லாம் ஓடி வால. ஏக்கா, அண்ணா வந்துட்டாவக்கா.
நான் வந்தாச்சுமா. சரி, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் டாக்டர்கிட்ட சொல்லிட்டு வரேன்.
ஏக்கா, என்ன ஆச்சுக்கா?
உள்ள கூட்டிட்டு போயிருக்கியாவ, ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆச்சு. அவன் எங்க போனீ? எவ்வளவு நேரமா உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருந்தான் தெரியுமா? இதுதான் அந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளைக்கா. ஆமா, இவருதான் அந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை. வின்சி மலர், இந்தாங்க, பேபிய பார்த்துட்டு உடனே தந்துருங்க. என் செல்ல குட்டி, தங்க குட்டி, பிள்ளை நல்ல கலரா இருக்கும் கண்டியலாக்கா. கலையரசி ஹஸ்பண்ட் வந்துட்டாங்களா?
நான் தான் கலையரசி ஹஸ்பண்ட்.
டாக்டர் உங்கள்ட்ட பேசணும்னு சொல்லியிருக்காங்க.
கலையரசி எப்படி இருக்கா சிஸ்டர்?
டாக்டர்கிட்ட வந்து பேசுங்க, அப்படின்னு சொல்லுவாவ. சரி, பேபியை நானே கொண்டு போறேன் தாங்க. என் சொந்தக்காரங்க எல்லாம் நான் நிக்காவ, எல்லாத்தையும் காட்டிட்டு வந்துடுறேன் சிஸ்டர். 5 நிமிஷம் தான் பேபியை காட்ட சொல்லியிருக்காங்க. இங்கேயே நின்று பாருங்க, அங்கெல்லாம் கொண்டு போகாதீங்க.